சம்பளம் பத்தலை, அது வந்து எனக்கு போதலை அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வழிகாட்டுற ஒரு குருட்ட போய் எனக்கு சம்பளம் போதலை, எக்ஸ்ட்ராவாக எனக்கு இதை விட அதிகமாக கிடைக்கிற மாதிரியான வேலை யாராவது சொன்னாங்கன்னா அல்லது உங்களுக்கு தெரிஞ்ச அந்த மாதிரி இருந்தாங்கன்னா எனக்கு ரெக்கமெண்ட் பண்ணுங்க அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அந்த குரு வந்து இருக்கு, நான் அனுப்புகிறேன், நாளைக்கு போய் இவங்களை பாரு அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் அந்த வேலையில் உனக்கு இப்போ நீ எவ்வளோ சம்பளம் வாங்குற? முப்பதாயிரம் வாங்குறேன் அப்படின்னு இளைஞர் சொல்கிறாரு, அந்த யங்ஸ்டர் சொல்கிறாரு. அப்போ உனக்கு இதில் விட உனக்கு மூணு மடங்கு அதிகமாக சம்பளம் கிடைக்கும். ஆனால் நீ காலையில் ஆஃபீஸ்க்குள்ளே போகும்போது உன்னைய கண்ட மாதிரி திட்டுவாங்க, நீ வேலை பார்த்துட்டு இருக்கிற ஒவ்வொரு வேலையையும் குறை சொல்லுவாங்க, நீ சாயங்காலம் வீட்டை விட்டு ஆஃபீஸை விட்டு வீட்டுக்கு வரும்போது உன்னைய திட்டுவாங்க. ஆனால் மூணு மடங்கு உனக்கு சம்பளம் அதிகமாக கிடைக்கும், பரவாயில்லையா, ஓகேவா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அந்த யங்ஸ்டர் வந்து இல்லை இல்லை வேண்டாம் எனக்கு அது அப்படின்றாரு. ஏன் அப்படிங்கிற மாதிரி எனக்கு செல்ஃப் ரெஸ்பெக்ட் ரொம்ப முக்கியம், எனக்கு சுயமரியாதை ரொம்ப முக்கியம் அப்படின்றாரு. சரி ஓகே, அப்போ இன்னொரு வேலை இருக்கு, அந்த வேலைக்கு போறியா அப்படின்னு கேட்குறாரு. அந்த வேலையில உனக்கு நாலு மடங்கு வருமானம் அதிகமாக கிடைக்கும், ஆனால் நாலு வருஷம் அல்லது அஞ்சு வருஷத்துல உனக்கு டிசீஸ் வந்துடும், உடம்புல வந்து நிறைய டிசீஸ் வந்துடும், ஆரோக்கிய குறைபாடு வந்துடும், பரவாயில்லையா, ஆனால் நாலு மடங்கு உனக்கு வருமானம் அதிகமாக கிடைக்கும், சம்பளம் அதிகமாக கிடைக்கும் இப்போ வாங்குறத விட அப்படின்றாரு. அது அதுக்கு அந்த யங்ஸ்டர் வந்து இல்லை இல்லை வேண்டாம், எனக்கு வந்து ஹெல்த்து ரொம்ப முக்கியம், ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்றாரு. சரி ஓகே, அப்போ இன்னொரு வேலை இருக்கு, அந்த வேலைக்கு போறியா அப்படின்னு கேட்குறாரு. ஆ சொல்லுங்க அப்படின்னாரு. அஞ்சு மடங்கு இதில் வந்து வருமானம் அதிகமாக கிடைக்கும், சம்பளம் அதிகமாக கிடைக்கும், அப்போ அந்த வேலையை வந்து ஓகேவா அப்படின்னு கேட்டால் ஓகே அப்படின்றாரு. இந்த இடத்துல என்னவா இருக்கும் அப்படின்னா, நீ வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு வரும்போது மன உளைச்சலாக இருக்கும், வீட்டுக்கு வந்தால் அந்த உறவுகளில் வந்து சிக்கல் வரும், சண்டை வரும், பிரச்சனை வரும், உறவு முறிதல் கூட நடக்கும், இந்த விஷயங்கள்லாம் நடக்கும். பரவாயில்லையா, உனக்கு அஞ்சு மடங்கு வருமானம் அதிகமாக கிடைக்கும், ஆனால் மன நிம்மதி இருக்காது அப்படின்னு சொல்றாரு. இல்லை இது இந்த மாதிரி வேண்டாம் அப்படின்னு அந்த யங்ஸ்டர் சொல்றாரு. அப்போ பணமும் வேணும், உறவுகளும் நல்லா உறவு மேம்படணும், ஆரோக்கியமும் வேணும், செல்ஃப் ரெஸ் ரெஸ்பெக்டும் வேணும். அப்படிப்பட்ட ஒரு வேலையை நீ உருவாக்கிக்க, அப்படிப்பட்ட ஒரு வேலையை நீ தேடிக்க அப்படின்னு அந்த குரு சொல்லி அந்த யங்ஸ்டரை அனுப்பி வைக்கிறார்.
ஸோ ஒரு வேலையில் நம்ம பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னா அதில் வந்து செல்ஃப் ரெஸ்பெக்ட் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி ஹெல்த் வைஸாக நம்ம நல்லா இருக்கணும். மன ரீதியாகவும் நிம்மதியான ஒரு வேலையாகவும் அது இருக்கணும். பணமும் முக்கியம், பொருளாதாரமும் வளர்ச்சி அடைகிற மாதிரி இருக்கணும். இப்போ இந்த நாலு விஷயமும் இருக்கிற ஒரு வேலையை தான் நம்ம தேடணும். அப்படிப்பட்ட வேலையில நம்ம இருக்கோமா? அப்படிப்பட்ட வேலையை நம்ம பார்த்துட்டு இருக்கோமா? அப்படிப்பட்ட வேலையை நம்ம பார்க்குறோமா அப்படின்றத கவனிங்க. கவனிச்சுட்டு இருக்கோமா? அப்படி இந்த நாலு விஷயமும் நமக்கு கிடைக்குதா? அப்படிப்பட்ட வேலையில நம்ம இருக்கோமா? அல்லது அப்படிப்பட்ட பொருளாதார சூழ்நிலையில இருக்குமா? அப்படிப்பட்ட விஷயத்தை நம்ம பார்த்துட்டு இருக்கோமா? இந்த நாலு விஷயமும் இருக்கும்போது தான் நம்மளால் மகிழ்ச்சியாகவும் இருக்க முடியும் அப்படின்றத நிறைய வல்லுநர்கள் சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட விஷயத்த தேடுவோம். நிச்சயமாக அப்படிப்பட்ட ஒரு வழி இருக்கா அப்படின்னா வழி இருக்குது. அப்படிப்பட்ட வேலை இருக்கானா வேலை இருக்குது. அப்படிப்பட்ட பிஸ்னஸ் இருக்கானா பிஸ்னஸ் இருக்குது. அப்படிப்பட்ட நபர்கள் இருக்காங்கன்னா நபர்கள் இருக்காங்க. இந்த நாலு விஷயமும் இருக்கிற ஒரு விஷ ஒரு வேலையும் பிஸ்னஸும் வழியும் இருக்குது அப்படின்றத நிறைய பேர் நிறைய இடத்துல இதை செஞ்சிட்டு இருக்காங்க. நம்ம அதை தேடணும். எப்படிப்பட்ட இடத்துல எப்படிப்பட்ட சூழ்நிலை இப்போ நீங்கள் இருக்கீங்க, எந்த சூழ்நிலையில நீங்கள் இந்த ஒர்க் பார்த்துட்டு இருக்கீங்க, இந்த நாலு விஷயமும் உங்களுடைய வேலையில இருக்கா அப்படின்றத கவனிக்கலாம். ஏதாவது இல்லை எனக்கு இந்த விஷயங்கள்லாம் இல்லை அப்படின்னா தாராளமாக கமெண்ட் பண்ணுங்க.